அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுத்தங்களே, நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர் மந்திர ஜபம் நாள் பதினாலு, இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, கார்த்திகை நாலு வியாழக்கிழமை. இன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம், ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம், ஓம் அழகாபுரி அரசே போற்றிவோம் என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். குபேரனாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு மந்திரம் உண்டு. அதை உங்களுக்கு வருடம் முழுவதும் சொல்லித் தருவதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த குழுவினுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் தருகின்றேன். அந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஒன்பது தனதா யட்சினி ரகசிய வழிபாட்டு முறைகளை சொல்லித்தரப்போகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பது நாள் மட்டும்தான் இந்த பூஜை செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்கு. அந்த ரகசியத்தையும் சொல்லித்தரப்போறேன். வாருங்கள் தினமொரு மந்திரம் குழுவுக்கு. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.